Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மூன்று சென்ட் இடத்தில் கட்டப்பட்ட இரண்டு வீடுகளின் மொத்த விலையே ஆறு லட்சம் தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் அன்னூர் தாலுக்காவில் அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் அன்னூரில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் எல் மேட்டுப்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக மூன்று சென்ட் இடம் இருக்குது. இதில் ஒன்றரை ஒன்றரை சென்ட்டில் இரண்டு வீடுகள் இருக்குது. இரண்டுமே ஓட்டு வீடுங்க. அதில் ஒரு ஓட்டு வீடு பழைய வீடு. முன்னாடி இருக்கிற புது வீடு வடக்கு பார்த்து இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. இபி சர்வீஸும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. அன்னூரில் இருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. இந்த மூன்று சென்ட் இடத்தோட இந்த வீட்டின் மொத்த விலையே ஆறு லட்சம். இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming, dreaming?